Praise the Lord. விசேஷமா இந்த காலை வேளையில ஆஹ் தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தினுடைய ஐந்தாவது வசனம் பாருங்க. ஒரு சூரச்செடியின் கீழே படுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி எழுந்து போஜனம் பண்ணு என்றான். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில நீங்க சோர்ந்து போய் உடைந்து போய் எல்லாம் இழந்தது போல உட்கார்ந்து இருக்கலாம். இந்த எலியாவும் அப்படித்தான் சோர்வுக்குள்ளாய் நல்ல தேவ மனிதன், கர்த்தருக்காய் ஓடிய மனிதன். ஆனா அவன் தேவன் தேவ சமூகத்திலிருந்து விலகி ஓடி போய் ஒரு சூரச்செடியின் கீழே படுத்து கொண்டு சூரச்செடிகளை படுத்திருந்தான். அவன் வாழ்க்கை சோர்வுக்குள்ளா இருந்தது. வல்லமையாய் ஊழியம் செய்த மனிதன், கர்த்தருக்காக பெரிய காரியம் செய்த மனிதன், ஆனா சூரச்செடியின் கீழே படுத்துட்டான். இன்னைக்கு எலியாவுக்கு ஒரு சூரச்செடி, இன்னைக்கு உங்களுக்கு எது சூரச்செடியா இருக்குது? எதுல நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க? முடங்கி போயிட்டீங்க. மனிதர்களை ஏமாற்றிட்டாங்களா? மனுஷங்க அன்பு பொய்யாயிருச்சா? ஏதோ ஒரு காரியத்துல ஏமாந்து நிக்கிறீங்களா? உங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கேள்வியோடு போராட்டங்களோடு, ஏன் ஆண்டவர் இந்த வாழ்க்கையை எனக்கு அனுமதிச்சீங்க, ஏன் ஆண்டவர் இந்த உபத்திரத்தை அனுமதிச்சீங்க, ஏன் ஆண்டவர் இந்த மனிதர்களை கையில விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகள், நான் உங்களோடு சொல்லுகிறேன், எழுந்து போஜனம் பண்ணுங்க, எழுந்து நீங்க போஜனம் பண்ணுங்க, எழுந்து நீங்க போஜனம் பண்ண வேண்டிய காலம். ஏன் தெரியுமா? தேவனை கர்த்தர் தூதனை அனுப்புறார் தெரியுமா? நீங்க எழுந்து ஓட வேண்டிய தூரம் வெகு தூரம். இந்த உலகத்தினுடைய காரியங்கள்ல தேவனுக்காக ஓடி பிரகாசிக்கிற வேண்டிய காலம் வெகு தூரம். நீ ஆண்டவருக்காக ஓட வேண்டிய வெகு தூரம். இந்த சோறுகளில இந்த பாடுகளில் உட்கார்ந்து நீ முடங்கி படுக்கணும்னு அவன் சித்தம் அல்ல. நீ எழும்பி நீ போஜனம் பண்ணி தேவனுக்காக ஓடு. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காலை வேளையில ஏதோ ஒரு காரியத்துக்காக ரொம்ப நாள் போராடி சோர்ந்து போய் என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், நான் இப்படிதான் இருக்க போறேன்னு சோர்ந்து கொண்டு உட்கார்ந்து இருக்கிற ஐயா, இல்லைங்க, எழுந்து போஜனம் பண்ணு, தேவனுடைய வார்த்தையை கேளு, உன் வாழ்க்கை கர்த்தர் மாற்றுவார். எலியாவை எழுந்து நடக்க பண்ணினார். முடங்கி கடந்த எலியாவை சூரச்செடியில படுத்து கிடந்த மனிதன், நீங்க முழுதா வாசிச்சா எலியா சொன்ன வார்த்தை, சோறு வந்துட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் ஆண்டவர் இந்த வாழ்க்கை என்னை எடுத்துக்கலாம்ல, ஏன் ஆண்டவர் இந்த வாழ்க்கைன்னு சொல்லி கேட்கிற நிலைமை. அவன் சொன்ன வார்த்தை அதுதாங்க, ஆண்டவரே நான் பிதாக்களை பார்க்கணும் நல்லவன் அல்ல, என்னை எடுத்துக்கொள்ளுன்னு சொன்னான். ஏன்னா அவன் வாழ்க்கை கசஞ்சிருச்சு. ஒரே மனிதனுடைய வாழ்க்கை, ஒரே மனிதனுடைய பேச்சு அவனை உடைத்து போச்சு. இதாங்க மனிதனுடைய வார்த்தை மற்றவர்களை சோர்வுக்குள்ளாயிருக்கும். தேவனோட வார்த்தை பலனடை பண்ணும். ஆனா மனிதனுடைய வார்த்தை நம்மளை கொட்டிக்கிட்டே இருக்கும். மனிதனுடைய வார்த்தை நம்மளை எப்போதும் மன காயப்படுத்தி கொண்டே இருக்கும். மனிதனுடைய காரியம் நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆனா எலியா அப்படித்தான் சோர்ந்து போய் ஒரு பயத்தினாலே முடங்கி கடந்தான். ஆனால் பரலோகத்தின் தேவன் அழைத்தவர் சொன்னாரு, எழுந்து போஜனம் பண்ணு. அதான் ஒரு தேவதூதன் தட்டி சொன்னாரு, கர்த்தர் தான் அனுப்புறார் தேவதூதனை, எழுந்து போஜனம் பண்ணு. இந்த காலை வேளை நீங்களும் அதை சொல்லுகிற, உங்களுக்கு தான் சொல்லுகிற, எழுந்து போஜனம் பண்ணுங்க. நடக்க வேண்டிய தூரம் வெகு தூரம், கர்த்தருக்காக செய்ய வேண்டிய வெகு தூரம். என்ன பாடுகள் இருக்கிறீங்களோ, உபத்திரத்தின் மத்தியில சோர்வோடு உட்கார்ந்து இருக்கிறீங்களோ, எழும்புங்க, தேவனுக்காக எழும்புங்க. உங்க வாழ்க்கையை நிச்சயமாக அவர் மாற்றுவா. இந்த சோர்வுகள் எல்லாம் மாறி போகும்படியாக கர்த்தர் காரியங்களை செய்வார். அதனால எலியா சம்பவிச்சது.